ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். என்னோடய பிரார்த்தனை, எந்த கோயிலுக்கு போனாலும் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஃபஸ்ட்டு வேண்டிக்கிறேன். ஒரு ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு ஃபஸ்ட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு சாதமும் வச்சு விட்டுட்டேன். லெமன் வந்து கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வறுத்து கொண்டு போகலாம்னு நினச்சேன். ஆனால் வெயில் ஓவராக இருக்குது, அங்கே கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியாது, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் எலுமிச்சங்காய் ஊறுகாய் எடுத்துக்கிட்டேன். அப்படியே கையோட வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. ஒரு நாலு நாலரைக்கெலாம் வந்து பூஜையே முடிஞ்சிருச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து தொடர்ந்து ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் காரு எடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் இருந்து குருவாயூர் போகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் அவ்வளோதே ஆகும். காலையிலன்றனால டிராஃபிக்கும் இருக்காது, அதனால் சீக்கிரமே போயிடலாம். நாங்கள் வந்து கூட்டம் இருக்காது அப்படின்னு நாங்கள் நினச்சி போனோம். ஏன்னா இப்போ தானே லீவ் விட்ருக்காங்க அப்படின்னு நினச்சி. ஆனால் அங்கே வந்து பயங்கர கும்பலாக இருந்துச்சு. சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கே வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு. அது வந்து ஃப்ரீ தரிசனம். அது இல்லாமல் நம்ம சீக்கிரமே சாமியை பார்க்கணும் அப்படின்னா ஒரு நபருக்கு வந்து ஆயிரரூபா பணம் கட்டணும் அப்படின்னா உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். அதுவுமே வந்து ஒரு ஒரு மணி நேரம் நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கடைசியில் வந்து ஆயரூபா கட்டி தான் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஏன் சின்ன பையன் வந்து வெளியில் ரொம்ப நேரம் நிற்கலாம் முடியாது, நாலு மணி நேரமா அப்படின்னு சொல்லிட்டான். ஃபஸ்ட்டு வந்து கிழக்கு வாசலில் போனோம் அப்படின்னா அங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து அடைச்சி வச்சுருவாங்க. ஒரு கம்பி கேட்டு போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து அடைச்சி அடைச்சதே விடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாலு வாசல்லையுமே அந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிதே விடுவாங்க. புதுசாக போகிறவங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப குழந்தைகளை வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ லீவுன்றனால கூட்டமும் அதிகமாகவே இருந்துச்சு. நாங்கள் போன தடவை ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கையிலே அதே மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதோட அடுத்து வந்து அடுத்த வாரம் வந்து விசு அப்படின்றனாலையும் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. நிறைய கல்யாணங்களும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நல்ல கும்பலாக இருக்குது. நாங்கள் வந்து பின்வாசல் வழியை வந்து சரி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி ஃபோன் வந்து உள்ளே அலோடு கிடையாது. ஃபோன் வந்து சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துதே நாங்கள் வெளியில் எல்லாத்தையுமே சுற்றி வீடியோ எடுத்துக்கிறலாம். உள்ளே வந்து அலோடு கிடையாது. அவங்க செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணி ஃபோனு இருந்துச்சு அப்படின்னா ஆஃபீஸ் ரூமில் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பழனியில் இப்போ புதுசாக பண்ணுறாங்களா அதே மாதிரி இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்தே அந்த மாதிரியே வச்சுருக்காங்க. வெளியில் வந்து ஃபோட்டோ ஷூட் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரிதே இருக்கும். இது வந்து வெளியில் இங்கே வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், எல்லாமே. இப்போ பக்கத்தில் கல்யாணமும் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் கூட்டம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கம்பி கேட்டுக்குள்ளே தான் உள்ளே வச்சுருப்பாங்க. எவ்வளோ நேரம் ஆனும், ஒரு நாலு மணி நேரம் ஆகும் சாமி பார்க்குறதுக்கு ஃப்ரீ தரிச தரிசனத்துக்கு. இல்லை நாங்கள் அமௌண்ட் கட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக ஆயிரரூவா ஒரு நபருக்கு கட்டி பார்க்கலாம்.
அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டும் அன்னதானத்துக்கும் கொடுத்துட்டு வரலாம். இது வந்து கம்பல்சரி கிடையாது, நம்ம விருப்பப்பட்டு கொடுத்துட்டு வரலாம். நாங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தோம். என் சின்ன பையன் கையாலேயே கொடுத்துட்டு வந்தோம். அவனுக்காக ஒரு நேர்த்திக்கடன் வந்து செலுத்திட்டு வந்தனால அவன் கையாலேயே கொடுத்து ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து என்னென்ன காய் தோட்டத்தில் போடுறாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து சுவாமிக்கு படைச்சிருவாங்க, முன்னாடி வச்சுருவாங்க. உள்ளேயும் கொண்டு போகலாம். அந்த டிக்கெட் எடுத்து போகிறவங்க அவங்களாம் நேராக சாமிக்கிட்டே போய் அதெல்லாம் வைக்கலாம். உள்ளே போக முடியாது, கூட்டம் நிறைய இருக்குது அப்படின்றவங்க இங்கே கம்பத்துலேயே வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே கம்பத்துலேருந்து ஓரளவு நல்லா சாமியும் பார்க்கலாம். கொஞ்சம் தூரமாக தெரியும். உள்ள வரிசையில் நின்று போனோம் அப்படின்னா பக்கத்தில் போய் பார்க்கலாம். அவ்வளோதான், பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நிறைய பேர் வந்து இந்த கம்பத்துக்கிட்டே நின்று சாமி கும்பிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் அந்த க்யூவில் போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆயிரரூபா கட்டி போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அது நம்மளோட சௌகரியம். ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே கடைகளுமே நிறையவே இருக்கும். குட்டி குட்டி விளக்குலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சாமி சிலையுமே குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நமக்கு பிடிச்ச விக்கிரகம் எல்லாமே வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு குருவாயூர் போய், அதுக்கப்புறம் இப்போ தான் போயிருக்கேன். அதனால் ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு நினைவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினது பூஜை ரூமுக்கு தேவையானது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி மரப்பெட்டி மாதிரி இருந்துச்சு, பார்க்க அழகாக இருந்தாங்க. அவங்க ஒரு பெட்டி வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து உருளி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளி வந்து கேட்டோம். ஒரு குட்டி உருளி தான், அது வந்து தொள்ளாயிரரூபா சொன்னாங்க. ஆனால் நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னு சொல்லி மாமா கேட்டாங்க. நான் சொன்னேன், தண்ணி ஊற்றி வச்சு அதில் ரெண்டு மலர் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரொம்ப சின்னதாக ஒன்று, அதுவுமே முந்நூற்றம்பது ரூபா. அப்புறம் வந்து நெல்மணி வாங்கிக்கிட்டேன். இது வந்து நிலவாசலில் கட்டினோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதுவும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே யானை கூட்டத்தை பார்க்குறதுக்காக அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு அவ்வளோ கூட வராதுன்னு நினைக்கிறேன். எப்பயுமே நாங்கள் குருவாயூர் போனோம் அப்படின்னா இங்கே வந்து யானையை பார்த்துட்டு தான் போவோம். நீங்களுமே குருவாயூர் வந்தீங்க அப்படின்னா யானையெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. குட்டீஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை பூராமே செய்வாங்க.
எடுப்பா எடுப்பா, அதிலே ஃபோட்டோ எடு.
நான் போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நின்னேன். அப்பன்னு பார்த்து நல்லா ஒரு கற்று கத்துனாங்க, பயந்தே போயிட்டேன்.
ம். அதான் கை வச்சு.
நிஜமாக எனக்கு யானைன்னா அவ்வளோ பயம். எங்கள் மாமா பக்கத்துலேயே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு யானைன்னா பயம். ஃபஸ்ட்டில் அப்பாவை நிற்க வச்சு கையை இறுக்கி பிடிச்சிக்கிருவேன். அவங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். என் பையன் கூட யானைக்கு பக்கத்துலலாம் போனால் எனக்கு வந்து அவ்வளோ பயம். இப்போ இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இப்போ லீவுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஆனால் கோயிலில் வந்து நல்ல கும்பல் இருக்கும், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறது, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம்.
ரொம்ப அழகாக க்யூட்டாக விளாண்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அவங்க குளிக்க ஊற்றிக்கிட்டு இருக்கையில் அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அதுலேயும் இந்த கடைசியாக பார்த்த யானை செம்மையாக வந்து டான்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக இவங்கள்ட்டே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் நின்றுருப்போம். அவ்வளோ ஜாலியாக விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கையில நிஜமாகவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக குருவாயூர் போனீங்க அப்படின்னா ஒரு தடவையாவது இங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். குட்டீஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக போங்க. கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆக போகுது. நாங்களுமே இந்த மாதிரி தான் எங்கேயுமே போக மாட்டோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வெளியில் கிளம்பிடுறது. கிளம்பி எங்கேயாவது ரிலாக்ஸாக போய் சுற்றிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி நீங்களுமே கண்டிப்பாக மாதத்தில் ஒரு தடவை இல்லை ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதேமாதிரி இவங்க பாருங்கள், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தீனி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நில்லுன்னா நிற்கிறாங்க, நடன்னா நடக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. குருவாயூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை போட்டு காமிங்க. எவ்வளோ யானை காமிச்சிருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் குருவாயூர் வந்த அனுபவமே நிஜமாக இருக்கும். சாமியை கும்பிட்டுக்குங்க, நல்லதே நடக்கும். அந்த நெல்மணியை வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு. கொஞ்சம் பெருசு இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி எப்படி இருக்குன்னு தெரியல, உதிருதா என்னன்னு பார்த்துக்கிட்டு மொதல் சின்னதாக வாங்கி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாகவே வாங்கிட்டு வந்திருந்தேன். நிலவாசலில் ஃபஸ்ட்டு நனைச்சி நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு அப்படியே பூஜை ரூமில் ஏற்கனவே வந்து மாவிலை தோரணம் கட்டியிருக்கேன். அது மேலேயே வந்து இந்த நெல்மணிகளையும் கட்டியிருக்கேன். கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே வாங்குங்க. நிலவாசலில் கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்களும் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி கட்டுங்க. அப்படியே வர்ற வழியில் இந்த குட்டி உரல் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நூற்றம்பது ரூபான்னு வாங்கினேன். அப்படியே ஒரு குட்டி அம்மியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து பொள்ளாச்சிக்கு கொண்டு போகிறதுக்காக காருக்குள்ளே இருக்குது. அதை நான் வீடியோ எடுக்கலை, நாளைக்கு காமிக்கிறேன்.